வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் மார்க்கெட் திரும்பி ராக்கெட்டில் ஏறிடுச்சு, ஐம்பது பாயிண்ட் ப்ளஸ். பேங்க் நிஃப்டி கார்த்தால அப்பில் இருந்தது, கடைசியில் இறங்கிடுச்சு. இப்போது முப்பது பாயிண்ட் மைனஸ் இருக்குது. நான் பேசுறச்ச மணி பன்னெண்டரை, மார்க்கெட் எப்படி போகும்னு தெரியாது. தங்கம் ஐம்பது ரூபாய் ஏறிடுச்சு, ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா. அதை தவிர ஜிஎஸ்டி, டேக்ஸஸ், மேக்கிங் சார்ஜஸ்லாம் போட்டிங்கன்னா ஏழாயிரத்தி அறநூறு ஏழாயிரத்தி எழுநூறுவா வரும். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா ஸ்டேபிளாக இருக்குது தங்கம். தங்கம் இன்னும் ஏறும் நிச்சயமாக. அடுத்த வருஷம் எட்டாயிரத்தை தாண்டும் அண்டு எட்டாயிரத்தி ஐநூறை நோக்கி போகும். நிறைய பேர் கேட்குறீங்களா ஆல்பின்ட்ட தங்கம் வாங்கலாமான்னு. வாங்கி மூணு வருஷத்துக்கு பணம் தேவையில்லைன்னா கோல்டு பீஸ் வாங்கி விற்றீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் அஷ்யூர்டு ரிட்டர்ன். இது minimum. Jio financial services Q one result, இது வெறும் ட்ரெஷரி இன்கம் தான். முந்நூற்றி பதிமூணு கோடி ரூபா லாபங்கிறாங்க. மெயினாக டிவிடெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃபேர் வேல்யூ சார்ஜு இது அதுன்னு சொல்கிறாங்க. ஜியோ ஃபைனான்ஸ் அப்படின்னு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி வந்து டூ வீலர் டிஜிட்டல் இன்சூரன்ஸும் லோன்ஸ் அகேன்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஜியோ லீசிங் சர்வீசஸ் இன்னொரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்சிடரி வந்து ப்ராடக்ட் ஆஸ் அ சர்வீஸ் கொடுக்குறாங்க. That is மாதம் மாதம் கொடுத்து நீங்கள் ப்ராடக்டை வாங்கி வச்சுக்கலாங்கிறாங்க. ஸோ இதில் இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக பிஸ்னஸ் கிடையாது ஜியோ. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் ப்ரோக்கிங் கூட பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஸ்டாண்டர்டு பிஸ்னஸ்ஸு. அதுக்கப்புறம் ஜியோ பேமெண்ட் பேங்க்கு, அதாவது majority owned by Jio financial services, State Bank of இந்தியாவோட joint venture. State Bank of India ஏன் ஜாயின்ட் வெஞ்சர் போட்டுதுன்னு நம்ம தெய்வ பிறவி தான் கேட்கணும், ரைட்டுங்களா? அதனால் ஜியோ வந்து ஆல்ரெடி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு திரும்பி ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்கு. ஒரு பிஸ்னஸே இல்லாத கம்பெனிக்கு இந்த மாதிரி வேல்யூவேஷன். மென்லி அதில் ரிலையன்ஸோட இருக்கிற ஏழு பர்சன்ட் ஸ்டேக் தான் மேஜர் பிஸ்னஸ்ஸு. அதே சமயத்தில் ஐடிசியில் எந்த பிஸ்னஸ் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. இப்படி எடுத்தால் ஒரு பிஸ்னஸ், இப்படி எடுத்தால் ஒரு பிஸ்னஸ். நம்ம வீட்டில் பூஜை பண்ணுவோம், அதுக்கு ஊதுபத்தி வைப்போம். அந்த ஊதுபத்தியில் டாமினேஷன் ஐடிசி. இந்த ஐடிசியோட பிராண்டு பேர் மங்கள் தீப். அவன் ரீசெண்டாக பிஸ்னஸ் லைனில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறான். இது பேர் மங்கள் தீப்ஸ் ஃபேக்ரண்ட் நியூ ஃபோரேஸ். அதாவது சென்ட் சென்ட்டாக ஊதுபத்தி பண்ண போகிறாங்களாம். அதுக்கு வந்து ப்ரீமியைசேஷன் பண்ணி பிராண்டு பேரே மங்கள் தீப் சென்ட் அப்படின்னு வச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து ஓவரால் அகர்பத்தி மார்க்கெட்டில் நம்பர் ஒன் வந்து சைக்கிள் அகர்பத்தி. இதில் வந்து மங்கள் தீப் நம்பர் டூ. அகர்பத்திலே தூப் அப்படின்னு ஒரு பிராண்டு, அதை நான் ஒரு ஃபோட்டோ போட சொல்கிறேன். அந்த தூப் போட்டிங்கன்னா மங்கள் தீப் தான் நம்பர் ஒன். ஓவராலாக பதினாறாயிரம் கோடிக்கு மேலே இந்த மார்க்கெட் இருக்குங்கிறாங்க. இந்த மார்க்கெட்டில் அன்ஆர்கனைஸ் பிளேயர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு கோடி வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒரு பெரிய பர்சன்டேஜு நம்ம ஐடிசிகிட்ட இருக்குது. இதோட தீப்பொத்தி கூட பண்ணுறாரு. பதினோராயிரம் கோடி இந்த மார்க்கெட் சைஸு. இண்டஸ்ட்ரி வந்து வருஷத்துக்கு எட்டு பர்சன்ட் க்ரோ ஆகிட்டுருக்கு. ஆனால் நம்ம ஐடிசி பதினாறு பர்சன்ட் க்ரோ ஆகிட்டுருக்கு. இது மாதிரி ஒரு கம்பெனினே இருக்குன்னு தெரியாது. அதாவது மக்கள் வந்து கோவிடுக்கு அப்புறம் பூஜை பண்ணுறது ஜாஸ்தி ஆகிடுச்சான், மைண்ட்ஃபுல்லாக இருக்கிறது ஜாஸ்தி ஆகிடுச்சான். யூத்து கூட பயத்தில் கோவிலுக்கெல்லாம் நிறைய போகிறாங்களாம், பூஜை நிறைய போடுறாங்களாம். அதனால ஒரேடியாக சேல்ஸு ஏறிடுச்சு. அதனால தான் two times. Agarbatti without that bamboo stick, குச்சி இல்லாதது தான் தூப்பு. இந்த தூப்பையும் மக்கள் நிறைய வாங்குறாங்களாம். அதுதான் மங்கள் தீப்போட ஹையஸ்ட் ப்ராடக்ட்டு. அதில் தான் மார்க்கெட்டை அவங்க டாமினேட் பண்ணுறாங்க. இந்த ப்ரீமியம் அண்ட் செமி ப்ரீமியம் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டுருக்கு. இன்ஃபேக்ட் அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாரு, அகர்பத்தி கடவுளுக்கு சென்ட்டு எங்களுக்குன்னு. அதனால் பல விதமான சென்ட்டு, சாண்டில், ஜாஸ்மின், இது மாதிரி பல சென்ட்டுகளை இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி தான் மார்க்கெட் இருக்குமானே நம்மளுக்கு தெரியாத மார்க்கெட்டில் இவங்க டாமினன்ட் பிளேயராக இருக்காங்க. இதே மாதிரி தான் கிளாஸ் நோட்ஸ்லேயும் இவங்க டாமினேட் பண்ணுறாங்க. இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்படி வேல்யூ பண்ணுவீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால் இது ஒரு பெரிய லெவல் ஆஃப் பிஸ்னஸ்ஸு. நம்ம ஹிந்துஸ்தான் யூனிலீவர் கூட இது மாதிரி கூட தான் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இந்த ஆர்ஓ ஃபில்டரோட கம்பீட் பண்ணுறேன்னு பியூரிட் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. சென்னையில் தான் ஆரம்பித்தாங்க. எல்லா டாக்டருக்கும் ஒன்று வச்சான், குடிச்சு பாருங்கள் தண்ணின்னு. என்னோடய டாக்டர் கிளினிக்லேயும் பல வருஷத்துக்கு முன்னாடி இதை பார்த்த மாதிரி இருந்தது. அது ஃபெயிலியர் ப்ராடக்ட்டு. அந்த பியூரிட் பிஸ்னஸை ஏஓ ஸ்மித்துன்னு இன்னொரு எம்என்சிக்கு அறுநூறு கோடிக்கு விற்றுட்டாங்களாம். இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டுக்குள்ளே முடிஞ்சிருமா. இந்த வாட்டர் பியூரிஃபிகேஷன் பிஸ்னஸ்ங்கிறது ஹெச்யூஎலுக்கு two ninety three crores business, less than one percent of its turnover. இது மாதிரி நான் கோர் பிராண்டெல்லாம் விற்றுட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து போன ஏப்ரலில் ஆட்டாவையும் உப்பையும் விற்றுட்டாங்க. ஏன்னா டாட்டாவோடையும் ஐடிசியோடையும் கம்பீட் பண்ண முடியல. அன்னபூர்ணா அண்ட் கேப்டன் குக்கை Uma Global Foods P T Limited and Uma Consumer ப்ராடக்ட்ஸுக்கு விற்றுட்டாங்க. இது வந்து ரியாக்டிவ் பிராண்ட்ஸ் இன்டர்நேஷ்னலோட side business. Water purification business unorganised பிளேயர்ஸும் யுரேக்காவும் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்ருக்காங்க. டுவெண்ட்டி லெவனில் என்டர் ஆகி பதிமூணு வருஷத்தில் பெருசாக ஒன்றும் பண்ண முடியல. அடுத்தது டாடா ஸ்டீலு பத்தாயிரம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணி கெப்பாசிட்டியை நாற்பது மில்லியன் டன்னா ரெண்டாயிரத்தி முப்பது கூட ஆக்கறீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என் சந்திரசேகர் ஆனுவல் ஜெனரல் பாடியில் போட்டிருக்காரு. கலிங்கா நகர் பிளான்ட்டை த்ரீ டு எயிட் மில்லியன் டன்ஸும் அதுக்கப்புறம் தனியாக ஒரு ஃபைவ் மில்லியன் டன் பிளான்ட் போட்டு கலிங்கா நகரை மட்டும் பதிமூணு மில்லியன் டன் பிளான்ட்டை ஆக்க போகிறாங்க. இது ஏன் என்ன தெரியுதுன்னா, இப்போதைக்கு டாடா ஸ்டீல் கடனை குறைக்க போகுது இல்லைன்னு. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. அடுத்தது ஹிண்டால்கோக்கு பணம் தேவைப்படுது. அதனால ஹிண்டால்கோ என்ன பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு லேண்ட் பார்சலை அவங்க ஓன் குரூப் கம்பெனி பிர்லா எஸ்டேட்ஸுங்கிற கம்பெனிக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்க போகிறாங்க. அதாவது இந்த பேக்கெட்டை இந்த பேக்கெட்டுக்கு மாற்றிக்க போகிறாரு. பப்ளிக் லிமிடெட் கம்பெனிலேருந்து ப்ரைவேட்லி ஓன்டு கம்பெனிக்கு மாற்ற போகிறாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேல்யூவேஷன் தான் நோன்னா தான் தெரியும் இது ஃபேரா இல்லையான்னு. அடுத்தது ரேமண்ட்ஸு பொண்டாட்டியோட குஸ்தி போட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணிட்டாரு, ரேமண்ட்ஸை வந்து மூணாக பிரிச்சுட்டாரு. ஒன்று இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி மில்லெல்லாம், ஒன்று ரியல் எஸ்டேட்டு, மூணாவது இந்த லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸு. மூணையும் தனியாக லிஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறார். இதனால் ரேமண்ட்ஸ் விலை கொஞ்ச நாளாக ஏறிட்டே இருக்குது. இதை கன்சிடர் பண்ணாதீங்க, ஏன்னா பெரிய ப்ராப்ளமில் போய் முடியும். கியூஐ பேங்க்கில் காசு இல்லை, அதனால் நேஷ்னலைஸ் பேங்க்கை விற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் பல குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட்டுக்கு ரெடியாகி நாற்பதாயிரம் கோடி ரைஸ் பண்ணுறதா அடுத்த ஹாஃபில் டிசைட் பண்ணியிருக்காங்க. இது மோஸ்ட் லைக்லி முடிச்சிருவாங்க. யூனியன் பேங்க்கே ஆறாயிரம் கோடி ரைஸ் பண்ணும். சென்ட்ரல் பேங்க்கும் மகாராஷ்டிரா பேங்க்கும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் ஹோல்டிங் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கவர்மெண்ட் விற்கலாம். ஆர்பிஎல் பேங்க் வந்து அன்செக்யூர்டு லோன்ஸை விற்று செக்யூர் பண்ணி அதுக்கு அகேன்ஸ்டாக டுவெல் டு எயிட்டீன் பர்சன்ட் பணம் ரேஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாங்க. இது பஞ்சாப் நேஷ்னல் பேங்கும் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை ரைஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நடுவில் இந்தியாவில் கேஷேப் ரிகவரி சூப்பராக இருக்குன்னு நம்மளுக்கு வழிகாட்டியாக ஆப்பிள் சேல்ஸு இந்தியாவில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்குது. இந்தியாவில் மட்டும் அறுபத்தேழாயிரம் கோடி அவங்க விற்றுருக்காங்க. பணக்காரன் டெஃபினட்டாக பணக்காரன் ஆகிட்டு தான் இருக்கிறான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.